ஐயனார் துணை சீரியலில் நிலாவுக்கு இந்த கல்யாணம் பிடிக்குதோ இல்லையோ, சோழன் ஆசைப்பட்ட மாதிரி ஒன்று ஒன்றா நடந்துட்டு வருது. நிலாவை பார்த்த அந்த நொடியில் சோழன் நிலாவை காதலிக்க ஆரம்பித்து விட்டார். நிலாவுக்கு வேறு ஒரு இடத்தில் மாப்பிள்ளை பார்த்து கல்யாண வேலைகள் ஆரம்பித்தாலும் சோழன் நினைத்த மாதிரி நிலா கழுத்தில் தாலி கட்டிவிட்டார். அத்துடன் வீட்டிற்கு கூட்டிட்டு வந்து ஊர் மக்கள் முன்னாடியும் முறைப்படி தாலி கட்டி சோழன் நிலா கணவன் மனைவி என்ற முத்திரையை பதித்து விட்டான். ஆனாலும் நிலா வரவேற்பெல்லாம் முடிந்த பிறகு சோழனிடம், நான் காலையில் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன், எனக்கு நீங்கள் கடைசியாக ஒரு உதவி செய்யணும்னு சொல்ல, எனக்கு ஒரு ஹாஸ்டல் பார்த்து கொடுங்க, நான் நாளைக்கே போயிடுவேன்னு சொல்கிறாள். இதுவரை நீங்கள் செய்த உதவிக்கு நன்றி, இனியும் என் வாழ்க்கையில் நீங்கள் வர வேண்டாம் என்று சொல்லிவிடுகிறாள். இதையெல்லாம் வெளியில் இருந்து கேட்டுக்கொண்டு இருக்கும் சேரன் சோழனிடம், எதற்காக நீ இப்படி பண்ணுன? எங்களிடம் நிலா நீயும் காதலிப்பதாகவும் நிலா கல்யாணம் பண்ணுனா உன்னைத்தான் கல்யாணம் பண்ணுவதாக அடம் பிடிப்பதாகவும் சொன்னாய். ஆனால் இந்த பொண்ணு உன் மீது எந்தவித ஆசையும் படலை. சந்தர்ப்ப சூழ்நிலையில்தான் கல்யாணம் நடந்திருக்குதுன்னு நீ ஏன் என்கிட்ட சொல்லலை? அட்லீஸ்ட் என்னிடமாவது சொல்லியிருந்தால் நான் இந்த ஏற்பாடு பண்ணியிருக்க மாட்டேன். ஊர்க்காரங்க முன்னாடியும் அசிங்கப்பட்டிருக்க தேவையில்லை. இப்போது பாரு, எவ்வளோ தூரம் நடந்த பிறகும் இந்த பொண்ணு வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்லுது. அப்படியே அந்த பொண்ணு போயிடுச்சுன்னா அதை விட அசிங்கம் வேறு எதுவும் இல்லை. ஏற்கனவே நம்ம குடும்பத்திற்கு எந்த பொண்ணு வந்தாலும் தங்க மாட்டா என்ற ஒரு பெயர் இருக்குது. அதை மறுபடியும் நிரூபிக்கும் விதமாக நீ ஒரு காரியம் செய்து எல்லாத்தையும் தலைகுனிய வைத்து விட்டாய் என்று ஃபீல் பண்ணி சொல்கிறான். அதற்கு சோழன், அந்த பொண்ணை நான் உண்மையாக காதலிக்கிறேன். நீ நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்க விட மாட்டேன். நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லிவிடுகிறார். இருந்தாலும் சேரன் என்ன பண்ணுவதுன்னு தெரியாமல் இருக்கும் பட்சத்தில் நிலாவை சந்தித்து, இந்த குடும்பத்திலேயே நீ இருந்துவிடு, உனக்கு என்ன தோணுதோ அதை செய்து உன்னுடைய சந்தோஷமான வாழ்க்கையை இங்கே வாழ பழகிக்கோ என்று நிலாவிடம் சேரன் கெஞ்சுகிறான். அதற்கிடையில் கார்த்திகாவும் சேரனை ஆசைப்பட்டு வருவதால் அடுத்து இவர்களுடைய கல்யாணம் இந்த குடும்பத்தின் தலையெழுத்தையே மாற்றப்போகுது.